2026 சட்டமன்ற தேர்தல் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்போ ஒரு கருத்து கணிப்பு வெளியில வந்திருக்கு. இந்த கருத்து கணிப்புல தவெகவை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். வரப்போற சட்டமன்ற தேர்தல் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலா இருக்க போகுது. ஏன்னா தளபதியோட அரசியல் வருகை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு தனியார் நிறுவனம் இப்போ ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மாநில அளவுல 18% வாக்கு வங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வாக்கு வங்கியை வச்சு வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா, இந்த 18% மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கு. அதாவது குறிப்பிட்ட சில தொகுதிகளில் மட்டும் மொத்தமா இல்லாம எல்லா தொகுதிகள்லயுமே தளபதிக்கு பரவலா வாக்கு வங்கி இருக்கு. சோ ஒரு தொகுதியில ஜெயிக்கணும் அப்படின்னா 35% இருந்து 40% வரை வாக்கு வங்கி தேவைப்படுது. ஆனா தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு ஒவ்வொரு தொகுதியிலையுமே சுமார் 18% வாக்குகள் தான் இருக்கு. இது வந்து மத்த கட்சிகளோட வெற்றி வாய்ப்பை பாதிக்குமே தவிர தவெக கட்சிக்கு வெற்றியை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல தவெக 1 இல்லைன்னா 2 தொகுதிகள்ல மட்டும்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த சர்வே முடிவுகள் மூலமா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சர்வே முடிவுகளை தளபதி ஒரு நாளும் நம்ப மாட்டாரு. ஏன்னா அவரோட கணக்கே வேற மாதிரி இருக்கு. அதாவது நேத்து தவெகவோட செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கூட்டத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல 2,15,00,000 ரேஷன் கார்டு இருக்கு. சோ ஒவ்வொரு வீட்லயுமே தளபதிக்கு கண்டிப்பா ஒரு ஓட்டாவது விழுந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது 2,15,00,000 குடும்பங்கள்ல இருந்து ஒவ்வொரு ஓட்டு விழுந்தா கூட தமிழக வெற்றி கழகம் 2 கோடிக்கு மேல ஓட்டுகள் வாங்குவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல. சோ இந்த ஒரு கணக்குல தான் தளபதி இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காரு. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவே பாத்தீங்கன்னா 1,74,00,000 ஓட்டுகள் வாங்கி தான் ஆட்சியை பிடிச்சாங்க. சோ இப்படி இருக்கும்போது தளபதிக்கு 2 கோடிக்கு மேல ஓட்டுகள் விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.